நம்முடைய வாழ்வியலுக்கு தொடர்புள்ள இலக்கிய செழுமைக்கும் இயற்கை மருத்துவத்திற்கும் பெரும் அடிப்படை சான்றாக விளங்குவது ஓலைச்சுவடிகளாகும். அத்தகைய சுவடிகள் மிக அதிகமாக தமிழில்தான் எழுதப்பட்டுள்ளதாக தொல்லியல் ஆய்வுகளே பதிவு செய்துள்ளன. இவற்றை பற்றி தெளிவாக சொல்கிறார் தமிழ் ஓலைச்சுவடி சேகரிப்பாளர் பொறியாளருமாக விளங்கிய திரு அண்ணாமலை சுகுமாறன் அவர்கள். நீங்களே கேட்டு பயனடையுங்கள். முக்கியமாக நம்ம வேர்ல்டு ஹெல்த் அவேர் சேனலை லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக ஆல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உடனடியாக உங்களுக்கு நம்மளுடைய வீடியோக்கள் தெரியும். நன்றி, வணக்கம்.
இந்த டேனிஷ் மன்னர் ஃப்ரெட்ரிக்னு ஒருத்தர் இருந்தார்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெட்ரிக் ஃபோர்னு ஒருத்தர் இருக்காரு. அந்த ஃப்ரெட்ரிக் ஃபோர் ரொம்ப கோவம் வந்துடுது. சீகன் பால் கிட்ட இவ்வளோ ரூபாய் செலவு பண்ணி ஒன்று அனுப்புறோம், நீ போய் இந்த மாதிரி சொல்றதுக்கான இந்த வேலைக்கு தானே நீ பண்ற அப்படின்னு கோவப்படுறாரு. உடனே அவன் திரும்பி வான்னு கூப்பிடுறாரு. சீகன் பாலுக்கு நல்லா தெரியும், போனால் நம்ம திரும்பி வர மாட்டோம், நம்ம சிறையில போட்டுருவாங்க. அப்ப என்ன பண்றாரு அவரு, சீகன் பாலுக்கு அங்க இருந்த மலையப்பன் அப்படின்ற ஒரு நபரை, தமிழ் ஆளை அவர் கூட கூப்பிட்டு போறாரு டென்மார்க்குக்கு. இதெல்லாம் ரெக்கார்டு இருக்கு. இதை பத்தி ஒருத்தர் பிஹெச்டி பண்ணிருக்காரு, மோகனவேல்னு, தாம்பரத்துல தான் இருக்காரு. நான் சொல்றதுக்கு பிஹெச்டி பண்ணியிருக்காரு. இந்த இதை நான் இது மலையப்பனை கூட்டிட்டு போறாரு சீகன் பாலுக்கு. ஃப்ரெட்ரிக் மன்னர்கிட்ட போறாங்க. இவர் சொல்றாரு. அதுக்கு பிறகு மலையப்பன் கிட்ட கேட்கறாரு, இவர்கிட்ட கேட்கிற மலையப்பன் நீங்க கேட்டு பாருங்கன்றாரு. மலையப்பன் அவர்களுடைய மொழியில, டேனிஷ் மொழியில அவங்களுக்கு தமிழ் மருத்துவத்துடைய பெருமைகளை விளக்குறாரு மன்னருக்கு. மன்னருக்கு ஆச்சரியமான ஆச்சரியம், உங்களுக்கு எப்படி எங்களோட லாங்குவேஜ் தெரியும், இவ்வளவு விஷயங்கள் எப்படி தெரியும்னு கேட்கிறாரு. ஆச்சரியப்படுறாரு. அவர் சொல்றாரு, நாங்க வந்து பல மொழிகள் பேசுற திறமை எங்களுக்கு உண்டு, நாங்க உலகம் பூரா சுத்தி வந்தவங்க, நாங்க வந்து சாதாரண ஆளுலேருந்து மலையப்பன் சொல்றாரு. அவரை பீட்டர் மலையப்பன் மாத்துறாங்க, மதம் மாற்றி அவரை வச்சுக்கிறாங்க, அங்கேயே வச்சுக்கிறாங்க. திருப்பி வர்றாரு. அவரை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு நாங்கள் முயற்சி பண்ணோம். ஏன்னா அவர் அந்த மலையப்பன் வந்து தரங்கம்பாடியிலன்னு போனவர். என்னுடைய மனைவியோட ஊர் தரங்கம்பாடி. நான் எப்படியாவது அந்த மலையப்பனை பற்றி விவரங்களை கண்டுபிடிக்கணும்னு தரங்கம்பாடி பூரா எனக்கு தெரிஞ்ச நபர்களை விட்டு நான் தேட பண்ணேன். ஏன்னா 400 வருஷத்துக்கு முன்னாடி போய் திரும்பாத யாரு அப்படின்னு. இந்த மாதிரி நம்மக்கிட்ட அதுக்கு பிறகு என்ன பண்ணாரு அந்த மன்னர் வந்து உத்தரவு போடுறாரு, நீங்க இனி தினசரி டைரி எழுதணும். யார்கிட்ட சொல்றாரு? அவங்க கிட்ட, மிஷினரி கிட்ட சொல்றாரு, சீகன் பால் கிட்ட, அவங்க டீம் கிட்ட தினசரி டைரி எழுதணும். அந்த டைரியில தினசரி நீங்க யாரை சந்திக்கிறீங்க, என்ன பேசுறீங்க, அவ்வளோ ரெக்கார்டு பண்ணணும், அது அவ்வளவும் எங்கிட்ட திருப்பி அனுப்பணும் அப்படின்னு ஒரு உத்தரவு போடுறாரு. அவ்வளவும் ரெக்கார்டு பண்ணப்பட்டு 2 லட்சம் தாள் சுவடிகள் இன்னைக்கும் கிடைக்குது ஜெர்மன்ல, படிக்க தான் ஆள் இல்லை. இதை தான் மோகனவேல் போய் படிச்சு ஒரு தீசிஸ் பண்ணியிருக்காரு. அவர் தான் இந்த கதையை சொல்றாரு. நம்மக்கிட்ட இன்னமும் எவிடன்ஸ் ஏகப்பட்டது இருக்கு. நமக்கு படிக்க தான் நேரம் இல்லை, படிக்க ஆட்கள் இல்லை, பணம் இல்லை. இப்போ சுருக்கமாக எனக்கு நினைவு வருமா சொல்லி, இப்போ நம்ம வந்து மெக்கன்சி ஆவணம், இப்போ நான் சொல்லிட்டேன் ஒரு 2 லட்சம் பிரதிகள் இருக்கிற டென்னிஸ் ஆவணங்கள் இருக்குன்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி மெக்கன்சி ஆவணம்னு ஒன்று இருக்கு. ஏகப்பட்ட லட்சக்கணக்கான தாள் எடுக்குது. மெக்கன்சின்ற ஒருத்தர் அவர் சந்திச்சது பூரா ரெக்கார்ட் பண்ணிருக்காரு. அதே மாதிரி நாயக்கர் பிரிவில் மோடி டாக்குமெண்ட்னு ஒன்று இருக்கு. அவர் ஏகப்பட்ட விஷயங்களை டாக்குமெண்ட் பண்றாரு. இந்த மாதிரி நமக்கு வந்து இந்த 400 வருஷத்துக்கு முன்னாடி டாக்குமெண்ட் பண்ணப்பட்ட தாள் சுவடிகளே நிறைய இருக்கு. ஓலைச்சுவடிகள் மட்டும் இல்லை, தாள் சுவடிகள் நம்ம படிக்காம நிறைய இருக்கு. அதுல இருக்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே தமிழர்களை பத்தி.